Ji, என்ன ஜி வெயில்ல வர வச்சுட்டு இப்படி ஜூஸ் கொடுக்காம டீ கொடுக்குறீங்க? சரி, என்ன இந்த ஆர்எஸ்எஸ் லீடர் மோகன் பகவத்ஜி வந்து அரசியல் பதவியெல்லாம் வந்து 75 வயசுக்கு மேல யாரும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சஜஷன் கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காங்களா?
ஆமா.
ஆமாம் ஜி, அதை பார்த்தேன்னா அதில் என்ன ஆர்எஸ்எஸ் வந்து ஃபுல் ஃபார்ம் நேம் என்ன?
ஆர்எஸ்எஸ்ங்கிறது ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம். இது ஆரம்பிச்சு 100 வருஷம் ஆயிடுச்சு. 1925ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி விஜயதசமி அன்னைக்கு KP Hedgewar, Ganesh Damodar Savarkar, Vinayak Damodar Savarkar உள்ளிட்ட 6 பேர் இந்த அமைப்பை லான்ச் பண்ணாங்க. சுயநலம் இல்லாம தாய்நாட்டுக்கு சேவை செஞ்சு இழந்த கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் மீட்டெடுத்து இந்திய தேசியத்தை ஏற்படுத்தணும். அவங்களுடைய மூல நோக்கம் ஹிந்து தேசியம் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹிந்து தேசியம் தான் இந்திய தேசியம். ஆர்எஸ்எஸோட தலைவர் மோகன் பகவத், அதனோட பொதுச் செயலாளர் சுரேஷ் பையாஜி ஜோஷி. இதனோட ஹெட் ஆஃபீஸ் மகாராஷ்டிரால இருக்கிற நாக்பூர்ல இருக்கு.
ஆர்எஸ்எஸ் கூட மற்ற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் நீங்கள் எனக்கு.
ஆமா, சொல்றேன்.
ஆர்எஸ்எஸ் நாங்க ஒரு சமூக இயக்கம், அரசியல் எல்லாம் இங்க தலையீடு இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டாலும் அரசியல் அவங்களுடைய தலையீடு நிச்சயமா இருக்கு. ஆனா நேரடியா இருக்காது. நம்ம prime minister, ministers, BJP chief ministers எல்லாருமே ஆர்எஸ்எஸ் கிட்ட ஆனுவல் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பண்ணா பாத்துக்கோங்க. நம்ம இந்தியாவோட ரூலிங் பார்ட்டி பிஜேபி, சங் பரிவார அமைப்புகளான அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத், பாரதிய மஸ்தூர் சங், பாரதிய கிசான் சங், பஜ்ரங் தள், இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் இதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் ஓட அஃபிலியேட்டட் பாடிஸ் மாதிரி தான். ஆர்எஸ்எஸ்ல மெம்பர் ஆகிறது ரொம்ப சிம்பிளுங்க. லோக்கல்ல இருக்கிற அவங்க யூனிட்க்கு அதை ஷாக்கான்னு சொல்லுவாங்க. அங்க போயிட்டு நீங்க ஜஸ்ட் லைக் that join பண்ணிக்கலாம். உங்க ஆதார் கார்டு கேட்க மாட்டாங்க, உங்க டீடைல்ஸ் கேட்க மாட்டாங்க, மெம்பர்ஷிப் ஃபீஸ் கூட கிடையாதுங்க. தொண்டர்களோட பயிற்சிக்காக முன்னெல்லாம் ஒயிட் ஷர்ட்டும் ஒரு காக்கி ஹாஃப் ட்ரௌசரும் யூனிஃபார்மா வச்சிருந்தாங்க. இப்போ அந்த காக்கி ஹாஃப் ட்ரௌசருக்கு பதில் ஒரு பழுப்பு கலர்ல ஃபுல் பேண்ட் யூனிஃபார்மா கொடுத்துருக்காங்க. ஆர்எஸ்எஸ் ஓட தேசிய தலைவரை சர்சங் சலக் அப்படின்னு சொல்றாங்க. அந்த போஸ்டுக்கு எலெக்ஷன் கிடையாது. தலைவராக இருக்கிறவர் வருங்கால தலைவர் அவரே நியமிச்சுட்டு ரிலீவ் ஆயிடுவாரு. அப்படிதான் இப்ப இருக்கிற மோகன் பகவத் அவர்கள் செப்டம்பர் 11ஆம் தேதி வர தன்னோட 75வது பிறந்த நாளுக்குள்ள வருங்கால தலைவரை நியமிச்சுட்டு தான் ரிலீவ் ஆகிக்க போறதா பேசிக்கிறாங்க. பொதுச் செயலாளர், மற்ற நிர்வாகிகள் இவங்கெல்லாம் ஜெனரல் பாடி மீட்டிங்ல முறையா எலெக்ஷன் நடத்தி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மற்றபடி state level, district level, local level எல்லாம் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர் தலைமையில இந்த அமைப்பு செயல்படுதுங்க. அப்படி ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்கா இருந்து இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் ஆனவர் தான் திரு வாஜ்பாய் அவர்கள். KB Hedgewar, MS Golwalkar மற்றும் KS Sudarshan உள்ளிட்டவர்கள்லாம் தலைவர்களா இருந்திருக்க இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புல இப்போதைக்கு நாடு முழுவதும் சுமார் 60 லட்சம் உறுப்பினர்களும் 52,000 கிளைகளும் இருக்கிறதா கணிச்சிருக்காங்க. தேசப்பற்றை வளர்க்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் அமைப்பு இந்தியாவில தேச விரோதமா செயல்பட்டதாக சொல்லி 3 முறை தடையும் செஞ்சிருக்காங்க. Mahatma Gandhi assassination, emergency, Babri Masjid demolition இந்த நிகழ்வுகளின் போது இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் அமைப்பு தடை செய்யப்பட்டது. ஆர்எஸ்எஸ் அமைப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்புலமா செயல்படுறதா சொல்லப்பட்டாலும் மற்ற கட்சி தலைவர்கள் தமது கொள்கைகளுக்கு ஆதரவா செயல்பட்டா அந்த சமயத்துல அவங்கள பாராட்டுறதுக்கும் தவறதில்லை. அப்படித்தான் பாகிஸ்தான் பிளவுபட்டு பங்களாதேஷ் உருவாகிறதுக்கு காரணமா இருந்த அப்போதைய பிரதமர் திருமதி இந்திரா காந்திய துர்கா மாதா அப்படின்னு பாராட்டி மகிழ்ந்தது ஆர்எஸ்எஸ் அமைப்பு.